Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவல்களில் ஸ்ரீ சத்குரு சிவன்சார் எழுதிய ஏணிப்படி மாந்தர்கள் புத்தகத்தில் வரக்கூடிய கிரேக்க நாட்டின் விநாயகர் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சத்குரு ஸ்ரீ சிவன்சார் தான் எழுதிய ஏணிப்படிகளில் மாந்தர்கள் என்ற பொக்கிஷத்தில் உலகளாவிய விஷயங்கள் ஏராளமாக எழுதியிருக்கிறார். சில பகுதிகளை அதில் ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறார். ஜேனஸ் என்ற புராதன கடவுளை பற்றிய தகவல்களை படிக்கும்போது விநாயகர்தான் நமக்கு நினைவுக்கு வருகிறார். தைபர் நதிக்கரையில் ரோம் நாட்டின் 7 மலைகளில் ஒன்றான ஜேனிக்குளம் பகுதியில் ஒரு நகரத்தை ஜேனஸ் நிர்மாணித்தார். 2 முகங்கள் கொண்ட ஓர் இளைஞராக அவர் சித்தரிக்கப்படுகிறார். ஒரு முகம் கடந்த காலத்தையும் ஒரு முகம் எதிர்காலத்தையும் குறிக்கும். சில சிலைகளில் 4 முகம் கொண்டவராக இருக்கிறார். மீசை உள்ளவராகவும் மீசை இல்லாதவராகவும் வெவ்வேறு விதமாக சித்தரிக்கப்படுகிறார். மதச் சடங்குகளில் அவரே முதலாவதாக வணங்கப்படுகிறார். அவர் மூலமாகத்தான் பிரார்த்தனைகள் அழிவில்லாத மகா சக்தியை அடையும் என்று நம்பினார்கள். வலது கையில் ஒரு சாவியும் இடது கையில் வேல் போன்ற ஒரு ஆயுதமும் வைத்துள்ளதாக காட்சி தருகிறார். சில சமயங்களில் ஒரு கையில் 300 என்ற எண்ணையும் ஒரு கையில் 65 என்ற எண்ணையும் வைத்திருப்பதாக சித்தரிக்கப்படுகிறார். வருஷத்தின் நாயகனாக விளங்குகிறார். வருஷத்தின் முதல் மாதம் அவருடைய பெயராலேயே ஜனவரி என்று அழைக்கப்படுகிறது. ஜேனஸ் ரோமானியர்களின் முக்கிய தெய்வம். அவருக்கு ரோமானியர்கள் பல கோயில்களை கட்டினார்கள். ஒவ்வொரு பக்கமும் ஒரு வாசல் கதவும் 3 ஜன்னல்களும் இருக்குமாறு சமமாக 4 பக்கச்சுவர்களை கட்டினார்கள். 4 கதவுகளும் 4 பருவ காலங்களை குறிக்கும் அடையாளங்கள். ஒவ்வொரு பருவகாலமும் 3 மாதங்கள் என்பதை குறிப்பிடும் வகையில் 3 ஜன்னல்கள் அமைந்தன. குறுக்கு சாலைகளின் மூலைகளிலும் அவருக்கு கோவில்கள் கட்டப்பட்டன. இது சத்குரு ஸ்ரீ சிவன்சார் எழுதிய ஏணிப்படிகளில் மாந்தர்கள் நூலில் உள்ளது. ஸ்ரீ சத்குரு சிவன்சார் நம்மளுடைய மகா பெரியவாளின் பூர்வாசிரம தம்பி ஆவார்.
ஏணிப்படிகளில் மாந்தர்கள் என்ற பொக்கிஷம் நூலை நமக்கு அருளியவர் ஸ்ரீ சத்குரு சிவன்சார். அவர் எழுதிய ஏணிப்படிகளில் மாந்தர்கள் என்ற நூல் நம் அனைவருடைய வீட்டிலும் இருக்க வேண்டும். மிக அற்புதமான தகவல்களை நமக்காக அதில் ஸ்ரீ சிவன்சார் அவர்கள் அருளியிருக்கிறார். இதை போல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.